அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சீனாவிற்கு ரகசிய பயணம், செல்வ பெருந்தகையை சுத்து போட்ட ரா அண்ட் ஐபி, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த பெரும் கொடுமை. இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்ன செல்வ பெருந்தகை சார் இப்படி வந்து சிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில சீனாவிற்கும் லண்டனுக்கும் ரகசியமாக பயணம் மேற்கொண்டதா சொல்லப்படக்கூடிய காங்கிரஸ் தலைவர், நம்முடைய தமிழக காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையை ராவும் ஐபியும் சுத்து போட்டிருக்காங்க. இரண்டாவது விஷயம், இந்த ஒரு நிகழ்வு யூபிலையோ குஜராத்லயோ இல்ல வட மாநிலங்களோ நடக்கல. இங்க தமிழகத்துல அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு கல்லூரி வளாகத்துல வைத்து மிகப்பெரிய ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு. பட் இதற்கு இங்க இருக்கக்கூடிய போலி போராளிகளோ இந்த பக்கம் பக்கமா ரைட்டப் எழுதுவானுங்கள ஒருத்தர் கூட கண்டனம் தெரிவிக்காம மௌனம் காத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், தமிழக காங்கிரசுக்குள்ள எப்பேற்பட்ட உட்கட்சி பூசல் நிலவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, யார் அடுத்த தலைவர், யார் அடுத்த தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு போட்டி நடந்து அதற்கு பிறகு ஒரு வழியா செல்வ பெருந்தகை அவர்களுக்கு தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு கூட அடுத்தது யார், அடுத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா அங்க அடிச்சுட்டு தான் இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு தலைவலி தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கு ஏற்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமா ரா மற்றும் ஐபி அந்த மத்திய உளவுத்துறையினுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காரு செல்வ பெருந்தகை. ஐபி அப்படின்னு சொல்லப்படக்கூடியது இந்தியாவினுடைய புலனாய்வு பணியகம், ரா நம்முடைய மத்திய உளவுத்துறையினுடைய அந்த கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அமைப்புகள். இவங்களுடைய முக்கியமான வேலை இந்தியாவிலையும் இந்தியாவுக்கு வெளியிலும் யாராவது இந்தியாவுக்கு எதிராக சதி வேலைகள் செய்கிறார்களா அப்படின்றத கண்காணிக்கிறதும், இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பெரும்புள்ளிகள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் போது அங்க போய் அவங்க யாரை பார்க்கறாங்க, எந்த நாடுகளுக்கு போறாங்க அப்படின்றத மிக முக்கியமா வந்து கண்காணிக்கிறது தான் இவங்களுடைய முக்கியமான பணி. அதன் அடிப்படையில செல்வ பெருந்தகை அவர்கள் கடந்த மாதம் ஒரு வார காலம் தமிழக காங்கிரசுக்குள்ள யாருக்குமே சொல்லாம நேரடியா சீனாவிற்கு போயிருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே ராவும் ஐபி அந்த மத்திய உளவுத்துறை அமைப்புகளும் செல்வ பெருந்தகை உட்பட இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள் அவங்க எங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு போறாங்க அப்படின்றத கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கண்காணிப்பு வளையத்துல ஆடு தானா வந்து சிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இவரா வந்து சிக்கியிருக்காரு. குறிப்பா சொல்ல போனா தமிழக காங்கிரசுக்குள்ள யாருக்குமே சொல்லாம ஒரு வார காலம் சீனாவுக்கு போயிருக்காரு. சீனாவுக்கு போனதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அங்க போய் அவர் யார் யாரை பார்த்தாரு, என்ன மேட்டருக்காக அவர் போனாரு, போய் எங்கெங்கெல்லாம் அவர் வந்து யாரெல்லாம் சந்தித்தார் அப்படின்ற ஒட்டுமொத்த தகவல்களையும் திருடிட்டு இருக்காங்களாம் மத்திய உளவுத்துறை. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா அம்பேத்கர் சம்பந்தமா ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை தவறா பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க.
தமிழகத்துல செல்வ பெருந்தகை அவர்கள் போயிட்டு அந்த போராட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பட் போயிட்டு ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் போராட்டத்தை கலந்துக்கிட்டு அதற்கு பிறகு காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர் தங்க பாலு அவர்களை வந்து அந்த போராட்டத்துக்கு தலைமை ஏற்று நடத்த சொல்லிட்டு அங்கிருந்து நேரடியா மும்பை போய் மும்பையிலிருந்து லண்டனுக்கு போனதா சொல்லப்படுது. இந்த தொடர் வெளிநாட்டு பயணங்கள் எதற்காக இவர் வந்து மேற்கொள்றாரு, அதனுடைய மர்மம் என்ன, யாரெல்லாம் போய் சந்திக்கிறாரு அப்படின்ற பல்வேறு கோணங்கள்ல இவங்க வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்களாம். குறிப்பா சீனாவுக்கு அவர் போயிருக்காரு இல்லைங்களா, இதனாலதான் அவருக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. சீனா இந்தியாவுக்கு எதிராக என்ன மாதிரியான வேலைகளை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு அப்பட்டமாவே தெரியும். இந்தியாவுக்கு துரோகம் செய்யறதையே பொழப்பா வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு சீனா. அப்பேற்பட்ட சீனாவில் அவர் எதற்காக போயிருப்பார், அவர் யாரை சந்தித்தார் அப்படின்ற பல்வேறு கோணங்கள்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை நடத்திட்டு இருக்காங்களாம். குறிப்பா ஒட்டுமொத்தமா செல்வ பெருந்தகை அவர்கள் ஒட்டுமொத்தமா அந்த ரா மற்றும் அந்த ஐபி அந்த அமைப்பினுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கிறதா செய்திகள் வந்து வெளியாகி இப்போ செல்வ பெருந்தகை அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து கொடுத்திருக்கு. இரண்டாவது விஷயம், அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல அந்த கல்லூரியில படிக்கக்கூடிய, பல்கலைக்கழகத்துல படிக்கக்கூடிய மாணவிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வன்கொடுமை மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா மாறி இருக்கு. அதாவது சென்னை கிண்டியில அண்ணா பல்கலைக்கழகத்துல படித்து வரக்கூடிய ஒரு மாணவியும் அதே பல்கலைக்கழகத்துல படித்து வரக்கூடிய ஒரு மாணவரும் வந்து பாத்தீங்கன்னா காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அவங்க இருவரும் வெளியில இருந்து பேசிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல பைக்ல வந்த இரண்டு நபர்கள் அந்த மாணவரை தாக்கிட்டு அந்த மாணவிக்கு மிகப்பெரிய ஒரு வன்கொடுமையை வந்து பண்ணதா சொல்லப்படுது. இது மிகப்பெரிய அளவுக்கு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல பாதிக்கப்பட்ட மாணவி கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. பல்கலைக்கழக சார்பிலிருந்து இது வரைக்கும் எந்த ஒரு புகாரும் கொடுக்கப்படலை. பட் மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் இப்போ வந்து சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை நடத்துறதா சொல்லப்படுது. குறிப்பா அந்த அத்துமீறலில் ஈடுபட்டவங்க பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களா இல்லை வெளியிலிருந்து வந்த வெளிநபர்களா அப்படின்ற பல்வேறு கோணங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய காவல்துறை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே இப்பேற்பட்ட ஒரு வன்கொடுமை ஒரு மாணவிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயம் பெரிய அளவுக்கு பேசுபொருளா மாறி இருக்கு. ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள இவங்க எப்படி நுழைந்திருப்பாங்க, இவங்க யாரு, அந்த மாணவனை தாக்கி அந்த மாணவிக்கு இவ்வளவு பெரிய தொந்தரவு வந்து அவங்க கொடுத்திருக்காங்க அப்படின்ற செய்தி சமூக வலைதளங்கள்ல காட்டு தீயா பரவிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல கூட இங்க இருக்கக்கூடிய பெண்ணியவாதிகளோ இந்த போலி போராளிகளோ இங்க வந்து இந்த உத்தரப்பிரதேசத்துலயோ இல்ல குஜராத்லயோ இல்ல அந்த பக்கம் வட மாநிலங்கள்லயோ ஏதாவது ஒரு நிகழ்வு ஏற்பட்டா தையத்தக்கான ஒப்பாரி வைக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டம் கூட இந்த விஷயத்திற்கு அவங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணல. வெளியில எங்கேயாவது வட மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேசத்துல மட்டும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருந்தா இந்நேரத்துக்கு பாருங்க அவ்வளவுதாங்க அவங்களுடைய யோகிதை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிருப்பாங்க. அவங்களுடைய சட்டம் ஒழுங்கு இப்படிதாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ரைட்டப்லாம் எழுதி எழுதி பக்கம் பக்கமா தள்ளியிருப்பாங்க. பட் நம்முடைய தமிழகத்துல, தமிழகத்தினுடைய தலைநகரான சென்னையில அண்ணா பல்கலைக்கழகத்து வளாகத்துக்கு உள்ள இப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு ஒரு மாணவிக்கு ஏற்பட்டிருக்கு. அதை இங்க இருக்கக்கூடிய போலி போராளிகள் கண்டும் காணாம இருக்காங்க, பெண்ணியவாதிகள் வாயை மூடிட்டு இருக்காங்க. என்ன பாருங்க, அப்ப அங்க நடந்தா மட்டும்தான் அதெல்லாம் வன்கொடுமை, பெண்களுக்கு எதிரான கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறவங்க பேசுவாங்க. இங்க நடந்தா நமக்கு என்னங்க அப்படின்ற மாதிரி கடந்து போவாங்களா? பாத்துங்க, இதுதான் இங்க இருக்கக்கூடிய அந்த போலி போராளிகள் கூட்டமும் நாங்க பெண்ணியவாதிகள், நாங்க இவங்களுடைய பேத்திகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களினுடைய உண்மையான சுயரூபம். பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு அந்த உடனடியாக நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க சமூக வலைதளங்களில் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த கேடுகட்ட அந்த இரண்டு நபர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உறுதியா நம்புறேன். பார்ப்போம்.